சோணாடு கொண்ட பாண்டியன். முன்னுரை. பூ மலர் வளர் திகழ் திருமகள் புகழாலம் புணர்ந்திருப்ப என்ற தொடக்கத்துடன் காணப்படும் தொன்னூற்று மூன்று வரிகளை கொண்ட சாசனமே இந்த வரலாற்று பெரும் புதினத்துக்கு ஆதாரம். மற்றபடி சிறு சிறு பாடல்களை கொண்ட ஏழு எட்டு கல்வெட்டுக்களும் ஆதாரமாக கிடைத்தன. கல்வெட்டுக்கள் சடையவர்மர் சுந்தரபாண்டியருடைய போர்முக வெற்றிகளையே பகர்கின்றன. கண்டகோபாலனை, சோழனை, போசளனை வென்ற செய்திகளை அவை குறிப்பிடுகின்றன. அப்படியென்றால் படையெடுப்பு நிகழ்ச்சி நடந்திருக்க வேண்டும். இவ்வாறு சிதறி கிடந்த சிறு சிறு குறிப்புகளே இப்பெருங்கதைக்கு ஆதாரமாக நிற்கின்றன. இக்கதையில் சடையவர்மர் சுந்தரபாண்டியர், மூன்றாம் ராஜேந்திர சோழர், விஜயகண்ட கோபாலன் ஆகிய மூவரும் வரலாற்று பாத்திரங்கள். இடையிடையே கோப்பெருஞ்சிங்கனும் தலை தூக்குகிறார். இந்த புதினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்து ஒன்றில் புதுமை என்ற இலக்கிய பத்திரிகையில் தொடர்கதையாக எழுதப்பட்டதாகும். இப்படிக்கு ஆசிரியர். சோணாடு கொண்ட பாண்டியன். அத்தியாயம் ஒன்று. தில்லையம்பல திருப்பணி. வைகறை பெருமாள் வானக்கூரைக்கு பொன் வேய்ந்து கொண்டிருந்தான். பொன்னான பூரிப்புடன் கெடில நதி கலகலப்பாக ஓடிக்கொண்டிருந்தது. தெள்ளிய நீரோட்டம் நிறைந்த அந்த நதிக்கரையில் நான்கு புரவிகள் தாகத்தை தணித்துக் கொண்டிருந்தன. விழாலி தள்ளும் வாயுடன் நீர் பருகும் அந்த புரவிகளை பார்க்கும்போது வெகு தூரத்திற்கு வெகு தூரம் பயணப்பட்டவனாக தெரிந்தன. தாகத்தை தணித்து கொண்ட அப்புரவிகள் சற்றே நீரில் இறங்கி உடலுக்கும் இதம் தேடிக்கொண்டன. தள்ளாடிய கால்களும் இள நடுக்கம் கண்ட உடலும் குளிர்ந்த நீரால் குணம் கண்டன. உடலில் ஒட்டி இருந்த புழுதி மறைந்தது. உச்சி வெயிலால் அந்த கருநீல புரவிகள் மினு மினுவென்றும் தளதளவென்றும் பளபளத்தன. களைப்பு தீர கெடில இன்பம் கண்ட அந்த நான்கு புரவிகளும் கரையேறின. சற்றே தொலைவில் பச்சை பசேல் என்று அடர்ந்து கிடந்த புல்வெளியை நோக்கி ஆனந்த நடை போட்டன. அவற்றின் பசிக்கு ஒரு அளவே இல்லை. வயிறார புல் மேயும் புரவிகளை நோக்கி அலட்சிய போக்கில் இதழ் விரித்தான் விஜயகண்ட கோபாலன். அவனுடைய அந்த சிரிப்பின் போக்கை உணர்ந்து கொள்ள முடியாமல் திகைத்தனர் உடன் அமர்ந்து உரையாடி ஓய்வு பெற்ற மூன்று நண்பர்களும். அடர்ந்த ஆலமரத்தடியில் மலை பாம்புகளைப் போல நெளிந்தோடிய வேர்க்கிளைகளில் சாய்ந்து கொண்டிருந்த நால்வரையும் அடிக்கொரு முறை தலை தூக்கி கவனித்து கொள்ள தவறவில்லை அந்த பொல்லாத ஆந்திர தேசத்து புரவிகள். அந்நாளைய தென்னாட்டில் மாமன்னர் சுந்தர பாண்டியருடைய பெயர் சொன்னால் எப்படி சிம்ம சொப்பனமாக பகைவர்கள் கருதுவார்களோ அப்படியே விஜயகண்ட கோபாலனுடைய வீர பெயரும் அந்த வீரப்பெயர்தான் இப்போது வேர்க்காலில் விழாவை சாய்த்து கணத்திற்கு கணம் வெம்பிய சிரிப்பை விழுந்தோட செய்து கொண்டிருந்தது. கட்டு சோற்றை உண்ட களைப்பு தீர சற்றே உறக்கம் கண்டால் நலமாக இருக்கும் என்று நம்பினர் உடன் வந்த மூன்று நண்பர்களும். அப்படியும் கூட அவர்களுள் ஒருவன் உறங்கி விழுந்தான். சஞ்சீவி! கனத்து கம்பீரமாக ஒலித்தது கண்டகோபாலனுடைய குரல். உறங்கி விழுந்த சஞ்சீவராயன் நாடி நரம்புகள் தெறிக்க நடுநடுங்கி விழுந்து மருண்டான்.
தூக்கத்தை கங்கை கொண்ட சோழபுரத்தில் வைத்துக் கொள்ளலாம். அந்தி சாய்வதற்குள் நாம் அங்கு போய் சேர்ந்தாக வேண்டும். ம், புறப்படலாம். சஞ்சீவி ஒன்றும் பேசிக்கொள்ளாமல் மரத்தில் சாய்த்து வைத்திருந்த புலிக்கொடியை ஏந்திய வண்ணம் எழுந்தான். அவனைத் தொடர்ந்து மற்ற இருவரும் எழுந்தனர். கடைசியாக கண்ட கோபாலன் கீழுதட்டை கடித்து மெல்ல தலை அசைத்த வண்ணம் எழுந்தான். அந்த மெய்ப்பாடு அவனுடைய உள்ளத்தின் எத்தனையோ கோடி உணர்ச்சிகளை எடுத்து காட்டியது. ஆடையில் ஒட்டி இருந்த தூசுகளை தட்டிவிட்டு கொண்டான். அவனுடைய இதயத்திலும் பலவிதமான தூசுகள் படிந்துதான் இருந்தன. அவற்றை அவ்வளவு எளிதாக தட்டி நீக்கிவிட முடியுமா என்ன? அரிமாவையொத்த வீரனான கண்ட கோபாலன் இதனை நன்றாகவே அறிவான். வெறி நிறைந்த கண்களுடன் புலிக்கொடியை நோக்கினான். அந்த கொடி பாரம்பரியமாக வந்த சோழருடைய கொடி ஆனாலும் கொஞ்சம் மாறுதல் கண்டிருந்தது. பெரிதாய் பொறித்திருந்த புலி சின்னத்திற்கு கீழே சிறியதாக வராக சின்னம் காணப்பட்டது. அது சாளுக்கிய இரத்த கலப்பை கோடிட்டு காட்டிய சின்னமாகும். நெஞ்சில் கனன்ற நினைவு மனம் இதய மலரின் மகரந்தத்தோடு இணைந்தது. அப்போது அரும்பிய புதிய மனம் பல பழைய நினைவுகளையும் பசுமையாக்கியது. அத்துடன் புதிய சிந்தைக்கும் அடிகோலியது. இப்பரந்த தென்னாடு எப்படியும் மூன்று கொடிகளுள் ஒன்றின் கீழ்தான் முரசு முழங்க நேரிடும். அந்த ஒன்று மீன கொடியாக இருக்க வேண்டும், இல்லை தனித்த புலிக்கொடியாக இருக்க வேண்டும். அதுவும் இல்லை என்றால் கண்ட கோபாலனுடைய கொடியாக காட்சி தர வேண்டும். இந்த மூன்றாவது எண்ணம் தேவைதானா? தேவை என்று எண்ணி இருந்தால் அது எப்போதோ பூரணம் பெற்றிருக்குமே. ஆனால் அப்போதே புலிக்கொடியும் அழிந்து பட்டிருக்கும். கண்டகோபாலனுடைய குழப்பத்திற்கே இதுதான் காரணம். சோழ அரசர் ராஜேந்திரர் தான் எவ்வளவிற்கு நம்பிக்கை வைத்திருக்கிறார். தன்னையே நம்புவதாக அல்லவோ இதுகாரும் நட்பு பாராட்டி வருகிறார். இப்போதும் கூட அவருடைய நட்பிற்கு இணங்கிதானே கங்கை கொண்ட சோழபுரம் நோக்கி பயணமாவதும் ஆய்வு அவையில் கலந்து கொள்ளப் போவதும். சிந்தனை ஒரு நிலையில் செயல்பட்டு வரவில்லை. சிந்திக்கத்தான் என்ன இருக்கிறது? மூத்த மரபு சோழ மரபு. தன்னுடைய முன்னோர்கள் அனைவருமே சோழர்கள். இன்றளவும் கரிகால சோழருடைய மரபுதான் கண்ட கோபாலனுடைய மரபு என்பது நாவலந்தீவு அறிந்த உண்மை. அப்படி இருக்க தனித்த புலிக்கொடியின் கீழ் ஒரே முரசம் முழங்க முனைவதுதான் பெருமைக்கு உரியதாகும். ராஜேந்திர சோழருக்கு எந்த விதத்திலும் இன்னல் நேர அனுமதிக்கவே கூடாது. பாண்டிய பகைவனை பழி வாங்குவதே முதல் குறிக்கோள். ராஜேந்திரரோ சக்தியற்றவர், சந்ததியும் அற்றவர். அவரை காத்துவிட்டால் போதும். அடுத்த வாரிசு தன்னை தவிர வேறு யாராக இருக்க முடியும்? கெடில நதியை விட்டு புறப்பட்ட அந்த நால்வரும் தில்லையம்பதியை நெருங்கி கொண்டிருந்தனர். அப்போது திடுமென்று ஒரு நினைவு எழுந்தது கண்டகோபாலனுக்கு. ஆமாம், சுந்தர பாண்டியன் தில்லையம்பலத்தானுக்கு செய்து கொண்டு வரும் திருப்பணியை நேரில் கண்டுவிட்டுத்தான் சோழருடைய தலைநகரத்துக்கு செல்வோமே.
அடுத்து தன்னுடன் வந்த நண்பர்களை தனித்தே கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு அனுப்பி வைக்க முனைந்தான். இந்த கருத்தினை ஏனைய மூவரும் ஆதரிப்பதாக தெரியவில்லை. அவர்கள் தங்களுடைய மன்னனை தனித்து விட்டு செல்ல இசையவில்லை. கண்டகோபாலனோ கடுமையாக சொன்னான், நண்பர்களே, நம்முடைய தலைநகரம் நெல்லூர் இருக்கும் நிலையை கூட நினைத்து பாராமல் இப்போது நான் தனித்தே வந்துவிட்டேன். காஞ்சியும் நெல்லூருமாக காலம் கழித்த எனக்கு இந்த தனிமை ஒரு புதிதல்ல. இனி அடுத்து நான் ஏற்கப் போவதும் ஒரு பயங்கரமான தனிமைதான். ஆகவே என்னை பற்றி இனி யாருமே கவலைப்படுவது மதியீனமாகும். தொண்டை மண்டலம் வரை நாட்டை பரப்பிக்கொண்ட பாண்டிய மன்னன் கிருஷ்ணை நதி வரை அதனை விரிவாக்க கனவு கண்டு வருகிறான். இந்த நிலையில் நாம் பயந்து செத்தால் இந்த தலைமுறையுடன் சோழருடைய ஆட்சி வீழ்ச்சி கண்டுவிடும். இப்போதே சோழ நாடு பாதி வீழ்ச்சியடைந்தது போலத்தான். தில்லை நடராஜனுக்கு சோழர்கள் செய்ய வேண்டிய திருப்பணியை பாண்டியன் செய்கிறான். அதனை நேரில் நான் காண ஆசைப்படுகிறேன். கொஞ்சமும் பயமில்லாமல் நீங்கள் தலைநகரை அடையுங்கள். இரவு முதல் யாமத்துக்குள் நான் அங்கு வந்து சேர்ந்து விடுகிறேன். புறப்படுங்கள். தெலுங்கு சோழ மன்னனான விஜயகண்ட கோபாலனுடைய ஆணையை மீற முடியாத அந்த மூவரும் வணங்கி விடைபெற்று கொண்டனர். கோபாலனும் புரவியை செலுத்தினான். அவனுடைய மனப்புரவி இன்னும் அதிக வேகமாகவே விரைந்தது. பொன் வேய்ந்த வானத்தில் பொழுதயர்ந்து கொண்டிருந்தான் அந்தி வயதான ஆதவன். எங்கும் மாலை மயக்கம் இனிதாக சூழ்ந்து கொண்டிருந்தது. கூடுகளை நோக்கி விரைந்து கொண்டிருந்த புள்ளினங்களின் அருமையான காட்சி கனவு கூடுகளான கண்களுக்கு வாழ்வின் நினைவுகளை வண்ணப்படுத்தி காட்டியது. அப்போது வளமான வசந்த காலம். மாமன்னர் சுந்தரபாண்டிய தேவர் பிறந்த சித்திரை திங்கள். வசந்தம் என்றாலே அதற்கு பெயர் சுந்தரபாண்டியனாம். எத்தனை வாய்க்கொழுப்பான வருணனை இது! போசலன் சோமேசன் ஒரு சமயம் இவ்வாறு கூறிய போது கண்டகோபாலன் எவ்வளவு கடுமையாக கடிந்து கொண்டான். இப்போது அந்த சோமேசனுடைய கதி என்னவாயிற்று? கண்ணுக்கு கண்ணான கண்ணனூர் கொப்பத்தை இழந்ததோடு மட்டுமல்லாமல் பொன்னான அவனது உடலையும் பூமிக்குள் புதைத்து கொண்டான். அந்த கதையே மனித வாழ்வின் இரண்டும் கெட்டான் நிலைக்கு ஒரு எடுத்துக்காட்டு. கண்ட கோபாலனுடைய நெஞ்சில் மலர்ந்த இந்த நினைவு அக்கணமே உலர்ந்து உதிர்ந்தது. வானம் மணிமுகடாய் மால்வரையே தூணாக ஆழப் பெரும்பார் அரங்காக அமைத்து ஆனந்த நடம் புரியும் அம்பல தாண்டவனுக்கு அப்போது அந்திகால பூசனை நடைபெற்று கொண்டிருந்தது. டான் டான் என்று ஓசை எழுப்பி கொண்டிருந்த கோயில் காண்டாமணி அந்த பிராந்தியத்தையே நாதமயமாக்கி கொண்டிருந்தது. தொலை தூரத்தில் புரவியின் மீது ஆரோகணித்திருந்த கண்டகோபாலன் கரம் கூப்பி வனத்தில் வழிபட்டு கொண்டான். பக்தர்களுடைய இதய அரங்கிலும் ஆட வல்லானாயிற்றே அந்த ஆனந்த கூத்தன். ஆகாயத்தை அண்ணாந்து நோக்கினான் கண்டகோபாலன். ஆகாய வடிவம்தானே அம்பலத்தின் ரகசியமும். பொன் வேய்ந்து பொன்னம்பலமாக்கிய பராந்தக சோழனுடைய புனித மரபு அருந்துபட்டு ஒழிந்து போக வேண்டியதுதானா அம்பலத்தரசே? கண்டகோபாலன் கருகிய நெஞ்சத்துடன் இவ்வாறு மெல்ல முனகிக் கொண்டான். அவனுக்கு மறுமொழியும் கிடைத்தது.
கிருமி கண்ட சோழனான அந்த இரண்டாம் குலோத்துங்கன் மட்டும் கோவிந்தராச பெருமாள் சிலையை தில்லை மண்ணிலிருந்து அகற்றாமல் இருந்திருந்தால் இந்த தெய்வ சாபம் தொடர்ந்திருக்காதல்லவா? இன்றைய சோழ நாட்டு வீழ்ச்சி பிரச்சினைக்கே மூலமாக நிற்பது அந்த கோவிந்தராச பெருமாளுடைய மூர்த்தம்தானே. அதற்கான ஒரு முடிவை ஆராயத்தானே இப்போது கங்கை கொண்ட சோழபுரம் நோக்கி நாம் பயணமாவதும். கண்டகோபாலனுடைய கண்கள் சுற்றிலும் வலம் வந்தன. கோயிலின் மேலை புறத்தில் கோபுரம் மலைக்கத்தக்க முறையில் எழும்பிக் கொண்டிருந்தது. எங்கும் கற்பாறைகள் நிறைந்து காணப்பட்டன. பெரிய பெரிய பாரம் தூக்கிகள் ஆங்காங்கு நிறுத்தப்பட்டிருந்தன. சிற்றுளிகளின் தெய்வ குரல்கள் இனிய நாதமாய் ஒலித்தன. சிற்பமாக கலைஞர்கள் தத்தம் எழிலார்ந்த கற்பனைகளை சிலைகளாகவும் சிற்ப ஓவியங்களாகவும் பெற்றெடுத்து கொண்டிருந்தனர். விஜயகண்ட கோபாலனுடைய கவனமெல்லாம் எப்படி எப்படியோ உருவெடுத்து எவ்வாறெல்லாமோ உருக்குலைந்து கொண்டிருந்தது. இந்த தில்லையம்பல திருப்பணியை யார் செய்தால்தான் என்ன? ஒரு தமிழ் மகன்தானே செய்கிறான். இப்படியும் அவனுடைய இதயத்தின் எங்கோ ஒரு மூலையில் சிறு எண்ண குமிழி எழுந்தது. மறுகணமே அது அழிந்தது. தில்லை திருப்பணிக்கே சோழர்கள் தாமே உரித்தானவர்கள். ஆதித்த சோழர் முதல் மூன்றாம் குலோத்துங்க சோழர் வரை எத்துணை எத்துணை பணிகள் மூலம் இந்த தில்லையம்பலத்தை ஆனந்த பொன்மயமாக்கினர். இந்த பொன்னான பெருமையை நேற்று வந்த பாண்டியன் அபகரித்துக் கொள்வதா? கண்ட கோபாலனுடைய வீரத்துக்கு இன்னும் கண்டம் முளைத்து விடவில்லை. சோழ மரபை அவன் கட்டி காத்தே தீருவான். இப்படியாக மனதில் முனகிக் கொண்ட விஜயகண்ட கோபாலன் ஆத்திரம் வெறியாக மாறி அமர்ந்திருந்த புரவியின் வயிற்றில் பலம் கொண்ட மட்டும் கால்களால் வேகமாக உதைத்தான். முங்கார கனைப்புடன் முன்னங்கால்களை உதைத்து கொண்ட அந்த புரவி தறிகெட்ட நிலையில் தெற்கு நோக்கி பறந்தது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். அத்தியாயம் இரண்டு. திருமால் மூர்த்தம். விஜயகண்ட கோபாலன் கங்கை கொண்ட சோழபுரத்தை அடையும் போது இரவு இரண்டாம் யாமத்துக்கு மேல் கடந்து விட்டிருந்தது. அவனுடைய வருகைக்காகவே தலைநகரின் கீழ்வாயில் கோட்டத்தை திறந்து வைத்து காவலர்கள் எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தனர். ஏன், சோழ நாட்டின் மேற்பார்வையாளர்களாக விளங்கிய பெரிய அதிகாரிகளான சோழ கங்கனும் களப்பாளனும் கூட கண்மீது இமை போடாத அளவிற்கு கவனமுடன் காத்து எதிர்பார்த்திருந்தனர் என்றால் கண்டகோபாலன் எத்தனை சிறப்புக்கு உரியவனாக இருக்க வேண்டும். ஒரு காலத்தில் ஓஹோவென்று ஆட்சி புரிந்த மாவீரன் முதலாம் திக்கன் என்ற விஜயகண்ட கோபாலன் வடக்கே நெல்லூர் முதல் தெற்கே செங்கல்பட்டு வரை எல்லையாக கொண்ட தெலுங்கு சோழ மன்னன் அவன். சோழ ரத்தமும் சாளுக்கிய ரத்தமும் கலந்த இந்த மரபு நீண்ட காலமாகவே சோழருக்கு அடங்கியும் நன்றி பெருக்கு உடையதாகவும் இருந்து வந்தது. கரிகால சோழருடைய காலத்தில் கடப்பை, கர்னூல், நெல்லூர், சித்தூர் முதலிய இடங்களில் குடியேறிய இந்த மரபு ரேநாட்டு சோழ மரபு என்றும் தெலுங்கு சோழ மரபு என்றும் பெயர் பெறலாயிற்று. அம்மரபில் வந்த மாணிக்கமாக திகழ்ந்தவன்தான் கோபாலன். இவன் தசகுமார சரிதம் எழுதிய மாப்புலவர் கேதனர் போன்றோருடைய புலமை நாக்களில் இடம் பெற்றவன். சம்புவராயர், சேதிராயர், காடவராயர்களை வென்று வாகை சூடிக்கொண்ட சமராபரணன். தென்னாட்டையே அந்நாளில் ஒரு கலக்கு கலக்கிய மிக பெரும் வீரனான கோப்பெருஞ்சிங்கனையும் ஒடுக்கி உயர்வு கண்ட விஜயம் கண்ட கோபாலனாயிற்றே. பெரிய அதிகாரிகள் என்ன, பன்முறை சோழ அரசர் பரகேசரி மூன்றாம் ராஜேந்திர சோழரே கோட்டை வாயிலில் வந்து வரவேற்றிருக்கிறாரே. சிற்றரசர்களிலேயே சிறந்து விளங்கிய கண்ட கோபாலனை போன்று பெருத்த எல்லையை கொண்டு ஒப்பாரும் மிக்காருமின்றி வாழ்ந்தவர்கள் வரலாற்றிலேயே மிகவும் குறைவு. இப்பேற்பட்ட கோபாலன் ஒரு காலத்தில் ஓஹோவென்று வாழ்ந்தான் என்றால் இப்போது என்ன வந்துவிட்டதாம் அவனுக்கு? எந்த சோழரை இதுகாரும் தெய்வமாக கொண்டு கூத்தாடி வருகிறானோ அந்த சோழரால் வந்த வினை. சில ஆண்டுகளுக்கு முன்பு நம்பி மோசம் போன கண்ணனூர் கொப்பத்து கதை அது. பகற்பொழுது விடிந்து பத்து நாழிகை முடிந்தது. மாவீர கோபாலன் விஜயம் செய்திருக்கிறான் என்ற செய்தி அதற்குள் எப்படித்தான் தலைநகரம் முழுவதும் பரவியதோ. அது காரும் அடம் பிடித்து அழுது வந்த பிள்ளைகளெல்லாம் வாய்மூடி பதுங்கிவிட்டன. இத்தனை சூசகமாக ஏன் இதனை சொல்ல வேண்டும் என்றால், அப்போதைய சோழர் ஆட்சியில் தடி எடுத்தவனெல்லாம் தண்டல்காரனாக இருந்தான். சூறையாடல் எத்தனையோ வழிகளில் சுகம் கண்டு வந்தது. கரிகால கம்பீரம் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பே மூச்சு திணறி முடிவு பெற்றுவிட்டது. அந்த ஆண்ட பெருமை பேசும் அழகிய சோழ மரபு இப்போது பேரளவில் அரசராக இருக்கும் மூன்றாம் ராஜேந்திரருடைய பாட்டரானார பேரரசர் மூன்றாம் குலோத்துங்க சோழரோடு முடிவடைந்தும் விட்டது. அதன் பிறகு பாண்டியர்களுடைய கை ஓங்கி வழுக்கலாயிற்று. இப்போதும் கூட சோழ நாடும் தொண்டை நாடும் பாண்டிய மாமன்னர் சுந்தரதேவர்க்குத்தான் சொந்தமாக்கப்பட்டிருந்தன. இப்படி இருக்க நாட்டில் கேட்பாரற்று போனதில் வியப்பில்லை அல்லவா? ஆனால் தட்டி கேட்கக்கூடிய ஒரே மாவீரனுக்கு அந்நாட்களில் மக்கள் பயந்தனர். இந்நாளிலும் மக்கள் பயந்து ஒடுங்கினர். கோபாலனுடைய பெயர் அவர்களுக்கு அப்படியான ஒரு சிம்ம சொப்பனம். அன்று மட்டும் கண்ட கோபாலனுடைய பேச்சை ராஜேந்திர சோழர் தட்டி கழிக்காமல் இருந்திருந்தால் இந்நேரம் சடையவர்மர் சுந்தரபாண்டிய தேவருடைய கையே வலுத்திருக்காது. சோழ நாட்டிற்கே ஒரு கெட்ட காலம்தான் நெருங்கி கொண்டிருந்தது. சாபத்தின் நிழல் நன்றாகவே படர்ந்து விட்டது. ஆகவேதான் ராஜேந்திரருக்கு போசலருடைய சகுனம் கிடைத்தது. அது ஒரு கண்ணனூர் கதை. அந்த பரிதாபமான கண்ணீர் கதை, வீழ்ச்சி கதை இப்போது சோழ மரபையும் சூழ தொடங்கியது. அப்படி சூழ விடாமல் தடுத்து ஆட்கொள்ளத்தான் விஜயகண்ட கோபாலன் மீண்டும் ராஜேந்திரருடைய பிழையை பொறுத்து நட்பு பாராட்டலானான். என்ன பாராட்டி என்ன பயன்? அன்று உலகம் வியந்த கங்கை கொண்ட சோழரின் வெற்றியின் காரணமாக கங்கை கண்ட சோழபுரத்தை தலைநகரையே உண்டு பண்ணி சின்னமாக்கினார் மாவீர புகழ் மாமன்னர் முதலாம் ராஜேந்திர சோழ மகா சக்கரவர்த்தி.
ஆனால் இன்று அதே கங்கை கொண்ட சோழபுரம், அதே பெயர் கொண்ட மூன்றாம் ராஜேந்திர சோழ அரசரால் சின்ன பின்னமாக அழிவு பெற ஆயத்தமாகிக் கொண்டிருந்தது. மாவீரனுடைய வருகையை மனமுவந்து பாராட்டினார் ராஜேந்திர சோழர். விஜயகண்ட கோபாலனும் விருந்துண்ணலுக்கு பிறகு வந்த காரியத்தில் சிந்தை செலுத்த ஆயத்தப்படுத்தினான். அவனுடைய அவசரத்தை பார்க்கும்போது ராஜேந்திரருக்கே சற்று வியப்பாக இருந்தது. எனினும் அவனுடைய பேச்சை அப்போதைக்கு அப்போதைக்கு என்ன, இனி எப்போதைக்குமே தட்ட விரும்பவில்லை ராஜேந்திரர். அவருடைய அடிப்பட்ட அனுபவம் அப்படியானது. கூடாரோடு கூடி குலத்திற்கு மாசு தேடிக்கொண்ட நிலை அத்தகையது. சேரிடம் அறிந்து சேர், மாற்றானுக்கு இடம் கொடேல் என்ற மூதுரைகளை மறந்த தன்மை அப்பேற்பட்டது. மாவீர நாயகனே, இதை பற்றி பேச ஒரு நேரம் காலம் தேவையா? இப்போதே பேசலாம். பாண்டியனை ஒடுக்கும் விஷயத்தை பற்றி ஒரு முடிவுக்கு வரவே நான் உன்னை அழைத்தேன். சோழ அரசர் ராஜேந்திரர் சொல்லும் போது அவருடைய குரலில் ஒரு ஏழமை குடிகொண்டது போல தெரிந்தது. கண்டகோபாலனுக்கு அவ்வளவிற்கு மனம் தளர்ந்து போய்விட்டது. ஆட்சியிலும் அவர் ஏழைதானே. அரசே, எதற்கும் பயப்பட வேண்டாம். தாங்கள் என்னை அழைக்கும் முன்னமே நான் ஒரு முடிவுக்கு வந்தாய்விட்டது. எதை எவ்வாறு முடிக்க வேண்டும் என்ற திட்டங்களையும் வகுத்து விட்டேன். உண்மையில் இந்த திட்டம் உயிரை பணயம் வைக்கக்கூடியதுதான். ஆனால் இன்றைய நிலையில் இவ்வாறு இதனை சாதிக்காவிட்டால் சுந்தர பாண்டியனை அடக்கிவிடுவோம் என்பது சொப்பனமாக முடிந்துவிடும். பதற்றத்திலும் ஒரு பணிவான குரல் மிதந்தது. அதிலே தேற்றும் வீர பாவனை தேனாக குழைந்தது. ஆகா, சோழருடைய செவிகளுக்குத்தான் அது எவ்வளவு தித்திப்பாக இருந்தது. கண்டகோபாலனுடைய இந்த மறுமொழி. கண்டகோபாலா, விஷயத்தை விளக்காமலேயே என்னை வியக்கடிக்கிறாய். உன்னுடைய திட்டத்தை அறிய நான் ஆசை மிகுந்தவனாகிறேன். அதற்குள் ஒன்றை மட்டும் சொல்லிவிடுகிறேன். ஏறத்தாழ இரண்டு லட்சம் வீரர்களை திரட்டி வைத்திருக்கிறேன். நீ சென்ற இந்த ஆறு மாத காலத்திற்குள் சேர்த்த வீரர்கள்தாம் இவர்கள். பத்தாயிரம் குதிரைகள் பாதுகாப்பாக இருக்கின்றன. யானைப்படையும் தேர்ப்படையும் தான் போதுமானவையாக தெரியவில்லை. இது போதுமா கோபாலா? மகிழ்ச்சிதானே? குழந்தை போல கூறிய ராஜேந்திரரை உற்று உற்று கவனித்தான் கண்டகோபாலன். ஏன் தான் அவன் அப்படி கவனித்தானோ? சோழருடைய பலவீனமான சிந்தை அவனுக்கு நன்கு புரிபட்டுவிட்டது. பேச வேண்டிய விஷயத்தை எத்தனை அவசரத்துடன் சொல்லி முடித்து விட்டார். இந்த அவசரம்தானே சோழ நாட்டின் இந்த நிலைக்கே காரணம். மகிழ்ச்சிதான் அரசே, மகிழ்ச்சிதான். இவ்வளவு விரைவில் எப்படி இத்தனை பெரிய படைகளை சேர்த்தீர்கள்? அதனை பிறகு சொல்கிறேன். முதலில் உன்னுடைய திட்டத்தை கூறலாம் அல்லவா? ஆஹா, ஆனால் ஒரு நிபந்தனை அரசே. விஜயகோபாலா, ஒரு நிபந்தனை அல்ல. சோழ நாடே உன்னுடைய நிபந்தனைக்கு உட்பட்டதுதான். உன்னால் தான் இத்தனை பெரிய படைகளையும் என்னால் சேர்க்க முடிந்தது என்றால் நீ வியந்தே போவாய். உன்னுடைய நிபந்தனையை சொல்லு. அப்படி ஒன்றுமில்லை அரசே. என்னுடைய திட்டத்தை கேட்டதும் எந்த விதமான முதல் தடங்கலும் சொல்லக்கூடாது என்பதுதான் என்னுடைய நிபந்தனை. ஆகா, அப்படியே உன் இஷ்டம் போல நீ எதையும் செய்யலாம் என்று இக்கணமே உத்தரவுடன் கூடிய ஆசி வழங்குகிறேன். போதுமா?
இப்போதுதான் உண்மையான மகிழ்ச்சி அடைகிறேன் சோழ அரசே. நான் என்னுடைய கருத்தினை பலர் முன்னிலையில் வைக்க நேரிடும் என்று எதிர்பார்த்துதான் இங்கு வந்தேன். ஆனால் நான் அப்படி எதிர்பார்த்தே இருக்கக்கூடாது என்பது இங்கு வந்த பிறகுதான் புரிய வந்தது. சம்புவராயரும் சேதிராயரும் காடவராயரும் இங்கு கூடி கலந்து ஆலோசிக்கும் ஒரு ஏற்பாட்டை பிறகு வைத்துக் கொள்வோம். இப்போதைக்கு நான் தனித்தே பாண்டிய நாட்டிற்கு சென்று ஒற்றறிய முனையப் போகிறேன். இந்த மறைவான செய்தியை மற்றவர் அறியா வண்ணம், ஏனையவர் இங்கு கூடியிரா வண்ணம் எதிர்பாராத விதமாக அமைத்து தந்த தங்களை மனமாற பாராட்டுகிறேன் அரசே. சோழ ராஜேந்திரர் ஒரு கணம் என்ன, பல கணங்கள் அப்படியே மர பொம்மை போல காணப்பட்டார். அவரை பேச விடாமல் கண்ட கோபாலனே மேலும் பேசத் தொடங்கினான். நானும் கூட இந்த ஒரு முடிவுக்கு அண்மையில்தான் வர நேர்ந்தது. கெடில நதிக்கரையில் இருக்கும் ஒரு ஆலமரமே தன்னுடைய விழுதுகளின் மூலம் இவ்வெண்ணத்தை அளித்தது அரசே. இப்போதைய நிலையில் நாம் பகைவருடைய பலத்தை அறியாமல் தலையிடுவது மதி நிறைந்த செயலாகாது. படையால் பாண்டியனை விரட்டுவதை விட பக்குவமான அரச தந்திரத்தின் மூலம்தான் அவனை அடிக்க முடியும். அதற்கு நான் நேரில் சென்று ஒற்று அறிந்தால் ஒழிய செயல்பட முடியாது. நன்றாக புரிகிறது கோபாலா, நன்றாக புரிகிறது. அவ்வெண்ணமே செயல்படுவாயாக. தில்லை அம்பலவன் உனக்கு ஆசி தருவான். தில்லை அம்பலவன், அவனுடைய முழுமையான ஆசி இப்போது பாண்டியன் பக்கம்தான். இல்லையென்றால் பராந்தகரை மறந்துவிட்டு பாண்டியனுடைய பணியை ஏற்றிருப்பானா அந்த ஆனந்த கூத்தன்? கோபாலா, ஆண்டவனுக்கு அனைவருமே குழந்தைகள்தாமே. அப்படியென்றால் திருப்பதியில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும் தில்லை திருமால் மூர்த்தத்தை பாண்டியனுடைய வேண்டுதலுக்கு இணங்கி அளித்து விடட்டுமா? சொல்லுங்கள். பிறகு இந்த போரை தூண்ட எந்தவிதமான காரணமும் ஏற்படாது. ஓ, அப்படி எதுவும் செய்துவிடப் போகிறாய் கோபாலா? அந்த சிலையை நான் உன்னிடமிருந்து பாண்டியனுக்கு பெற்றுத்தர வேண்டுமாம். எப்படியும் இந்த தில்லை திருப்பணியுடன் தூக்கி எறியப்பட்ட அந்த திருமால் மூர்த்தத்திற்கும் புத்துயிர் அளிக்க வேண்டுமாம். இப்படி செய்வதனால் சோழ மரபை நான் காத்தவனாவேனாம். எப்படி இருக்கிறது பாண்டியனுடைய அதிகாரம் பார்த்தாயா? அற்புதமாக இருக்கிறது. தாங்கள் என்ன மறுமொழி கூறினீர்கள்? எனக்கும் கோபாலனுக்கும் இப்போது நல்ல தொடர்பு கிடையாது என்று மறுமொழி அனுப்பிவிட்டேன். எனக்கும் செய்தி வந்தது அரசே. அப்படியா? ஆமாம். ஆனால் அது காகதீய மரபுக்கு உடன்பட்டது என்றும் அந்த மரபு திருமால் மூர்த்தத்தை திருப்பதியில் பிரதிஷ்டை செய்த ராமானுஜருடைய சிஷ்ய மரபுக்கு கட்டுப்பட்டது என்றும் திரித்து எழுதி அனுப்பிவிட்டேன். அப்படி அந்த கோவிந்தராச பெருமாள் சிலை தேவை என்றால் ஒரு உடன்பாட்டின் கீழ் சோழ சாம்ராஜ்யத்துக்கு விடுதலை அளிக்க கோரியிருக்கிறேன். ராஜேந்திர சோழர் மெய் மறந்து போனார். இந்நேரம் பாண்டியருக்கு செய்தி கிடைத்திருக்குமா? இல்லை, செய்தியை கொண்டு செல்பவனே நான் தான். நீயா? இல்லை இல்லை, என்னுடன் வரும் தூதன். சோழருடைய கண்களில் நீர் தழும்பிற்று. கோபாலா, உன்னுடைய சோழ மரபுக்குத்தான் சோழ மரபின் பேரில் எத்துணை விசுவாசம். வித்தியாசமே இல்லாத மரபு. ஒரே ஒரு வித்தியாசம்தான், மரபு பெயரில் ழகர டகர வித்தியாசம்.
அது தெலுங்கின் ழகர கோளாறு. உண்மையில் இதயம் நிரம்பிய மாவீரன்தான் நீ. இல்லாமலா உன்னுடைய இணைப்பு ஏற்பட்டதும் ஒரு காலத்தில் உனக்கு அடங்கிய சம்புவராயரும் சேதிராயரும் காடவராயரும் இப்போது இரண்டு லட்ச ரகசிய படையை உதவ முன் வந்தனர். வாழ்க உன்னுடைய முயற்சி கண்டகோபாலா. இச்சமயம் அரண்மனை மாளிகைக்கு வெளியிலிருந்து ஒரு பெருத்த சத்தம் கேட்டது. தடங் தடாங் என்ற அந்த சத்தம் கங்கை கொண்ட சோழபுரத்தையே அதிரடித்தது. மக்கள் பலர் கலக்கம் கண்டு பாதையில் ஓடும் அரவம் கேட்டது. அரசர் ராஜேந்திரர் நடந்தது என்னவென்று அறிய மாளிகை சாளரத்தை திறந்தார். அப்போது அங்கு ஓடோடி வந்த சோழகங்கன் செய்தி அறிவித்தான். அரசே, சோழேஸ்வரத்தின் ஆலயமணி அறுந்து விழுந்து கோபுர வாயிலை இடித்து விட்டது. அரசர் அரண்டு போனார். கண்டகோபாலன் கேட்ட முதல் கேள்வி இதுதான். யாருக்கேனும் உயிர் நஷ்டம் ஏற்பட்டதா? இல்லை விஜயகண்டரே. நல்லது, நீர் போகலாம். சோழகங்கன் விடை பெற்று கொண்டான். கண்டகோபாலனை சோழ அரசர் விழுங்கும் கண்களுடன் நோக்கினார். ஏன் அரசே இவ்வாறு நோக்குகிறீர்கள்? ஒன்றுமில்லை கோபாலா. பயணத்தை நாளை வைத்து கொண்டால் என்ன? நாளைக்கு என்ன, நாளை கழித்தே வைத்துக் கொள்கிறேன். சோழர் சிரித்தார். சோழகண்டனும் சிரித்தான். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.